புதுமை பெண்ணின் வணக்கம். இப்பெல்லாம் எத்தனை பேரு புத்தகங்களை வாசிக்கிறாங்க, எத்தனை பேரு புத்தக வாசிப்பை நேசிக்கிறாங்க அப்படின்னு சந்தேகமா தான் இருக்கு. ஏன்னா இப்ப இருக்க காலத்துல வேலைக்கு போறோம், வீட்லயும் வேலை செய்யறோம், இதுக்கு இடையில புத்தகத்தை படிக்கிறதுக்கு எங்க நேரம் கிடைக்குது அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனா நம்ம நிறைய நேரங்கள்ல ஃபோன் யூஸ் பண்றோம், அதுக்கெல்லாம் நேரம் கிடைக்கும் போது புத்தகங்களை வாசிக்கிறதுக்கு நமக்கு ஏன் நேரம் கிடைக்கிறது இல்லைன்னா நாம புத்தகங்களை வாசிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குறது இல்லை அப்படின்றதான் உண்மையும் கூட. பெரியவங்களே புத்தகங்களை படிக்கிறது இல்லை அப்படின்னா சின்ன குழந்தைங்க எப்படி புத்தகத்தை படிப்பாங்க? பெரியவங்க தான் குழந்தைகளுக்கு புத்தகத்தை படிக்க சொல்லி கொடுக்கணும். தினமும் ஒரு பக்கமாவது வாசிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு பழக்கப்படுத்தணும். ஏன்னா உலகத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு புத்தகம் ஒரு நல்ல கருவியா இருக்கும். இன்னைக்கு உலக குழந்தைகளின் புத்தக தினம். குழந்தைகளுக்கு புத்தக வாசிப்பை நம்ம தான் கத்துக் கொடுக்கணும். இந்த மாதிரி நல்ல சிந்தனைகளை, நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம புதுமை பெண் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.